ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஜான் நெல்சன் ஹெட். கர்த்தருடைய வசனம் எவ்விடத்திலும் பரம்பி மகிமைப்படும்படிக்கும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனமும் இரண்டாவது வசனமும். ஒரு ஊழியக்காரர் குடும்பத்தில் பிறந்தவர் ஜான் ஹெட். படிப்பில் சிறந்து விளங்கிய அவர் கல்லூரி படிப்பை முடித்த பின்னர் அதே கல்லூரியில் விரிவுரையாளராக பணியில் அமர்ந்தார். திடீரென ஒரு முடிவு எடுத்து வேலையை ராஜினாமா செய்துவிட்டு இறையியல் கல்லூரியில் படிப்பதற்காக சேர்ந்தார். பெரிய பிரசங்கியாராக விரும்பிய இவரது அண்ணன் எட்மண்ட் ஏற்கனவே அங்கு படித்துக் கொண்டிருந்தார். எட்மண்ட் ஒரு நாள் மோண்டானா என்ற இடத்திற்கு பிரசங்கம் செய்ய சென்ற இடத்தில் கடும் காய்ச்சல் ஏற்பட்டு மரித்து விட்டார். எனவே அந்த இடத்தை தான் நிரப்பினால் நலமாயிருக்கும் என்று ஜான் ஹெட் எண்ணினார். கல்லூரி படிப்பு முடியும் தருவாயில் மிஷனரி ஊழியம் குறித்து கோங்லே என்பவரிடம் கலந்து பேசி நல்ல முடிவு ஒன்றை அந்த இரவே எடுத்தார். இந்தியாவில் ஊழியம் செய்ய இயேசு அழைப்பதை உணர்ந்த இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு தன் தாய்நாடான அமெரிக்காவை விட்டு இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்திற்கு வந்து சேர்ந்தார். இவருக்கு காது சரியாக கேட்க முடியாத சூழ்நிலையில் உள்ளூர் மொழியை மிகவும் சிரமத்துடன் கற்றுக்கொண்டார். எப்பொழுதும் வேதம் வாசிப்பார். சில உபத்திரவங்களுக்கு மத்தியில் ஊழியம் செய்து சிலரை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தினார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முழு இரவு ஜெபம் ஜெபிக்கும் பழக்கத்தை முதலாவது ஏற்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு பஞ்சாப் ஜெப கழகம் என்ற ஜெப குழுவை ஆரம்பித்தார். அந்த குழுவில் அங்கத்தினராக இருப்பவர்கள் அனைவரும் ஒரு நாளில் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் ஜெபிப்பதற்கு நேரம் ஒதுக்கும்படி சிபாரிசு செய்தனர். ஒவ்வொரு நாளும் ஒரு நபர் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தனது கனவை அவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். இந்த கனவுடன் செய்த ஊழியத்தின் பயனாக அந்த வருட முடிவில் சுமார் நானூறு பேர் இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். இவரை ஜெபிக்கும் ஹெட் என்று அழைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இங்கிலாந்திற்கு ஊழியத்திற்கு சென்ற அவர் அங்கு சுகவீனமடைந்தார். சில நாட்கள் சென்று அமெரிக்கா திரும்பினார். அங்கே அவருக்கு மூளை புற்றுநோய் இருப்பதாக கண்டறியப்பட்டு சிகிச்சை பலனளிக்காமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் தனது நாற்பத்தி ஆறாம் வயதில் மரித்தும் விட்டார். மிக குறுகிய காலமே வாழ்ந்தாலும் இயேசு கிறிஸ்துவுக்காக அயராது உழைத்து ஜெபவீரர் என்ற பெயருடன் மரித்தார். நம்முடைய வாழ்க்கையும் எத்தனை ஆண்டு காலம் நீடிக்கும் என்று நமக்கு தெரியாது. நீண்ட ஆயுசோ குறைந்த ஆயுசோ எதுவாக இருந்தாலும் கர்த்தருக்காக ஏதாவது செய்து ஒரு சிலரையாவது பரலோக ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படுத்த வேண்டும். ஜெப வீரர்களாகவும் திகழ்வோம். கர்த்தர் நம்முடைய எல்லா ஊழியங்களையும் ஆசீர்வைப்பாராக. இன்றைய வாக்குத்தத்தம்: கர்த்தர் உன்னை ஆசீர்வைத்து உன்னை காக்க கடவர். எண்ணாகமம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.